நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன?
நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கூட்டணியில் தமிழ் மாநில congress அங்கம் வகிக்கிறது. இந்த நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் வேணுகோபால் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தமிழ் மாநில congress கட்சியின் தலைவர் g k vasan மாங்காட்டில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அதற்கு முன்னதாக மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் கோவிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்தார். இதில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கையில் கொடிகள் மற்றும் சின்னத்தை ஏந்தியபடி கோவிலுக்குள் கோஷமிட்டபடி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் திறந்த வேனில் வேட்பாளரை வைத்துக் கொண்டு g k vasan வாக்கு சேகரித்தார். அப்போது தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது நமது வேட்பாளருக்கு கை சின்னத்தில் என கூறியவர் திடீரென சற்று சுதாரித்துக் கொண்டு அப்படியே பேச்சை நிறுத்தியவர் அருகில் இருந்தவர்களின் கையை நகர்த்துமாறு கூறிவிட்டு கையில் சைக்கிள் சின்னம் வைத்திருப்பதை பார்த்து சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கூறினார். மேலும் வாக்கு சேகரிப்பின் தொடக்கத்திலேயே கட்சியின் சைக்கிள் சின்னத்தை மறந்து கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டதால் அதிருப்தி அடைந்த g k vasan பொதுமக்கள் மத்தியில் ஏதும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பி சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தனது கட்சி வேட்பாளரின் சின்னத்தையே g k vasan மறந்துவிட்டு கை சின்னத்தில் வாக்கு கேட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்தீங்க என்ன? நீங்களும் நீங்களும் உங்க கையை நவுத்துங்க. நம்முடைய மரியாதைக்குரிய வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.